பெருகி வரும் உம்ராக்கள், அதன் செயல்பாடுகளில் இருக்கிற பிளஸ் மைனஸ்கள் எல்லாம் நாம் யோசிக்க வேண்டும். அன்பானவர்களே, பொதுவா உம்ராவுக்கு போற எல்லாத்துக்கும் சில பேருக்கு ஹஜ்ஜு கடமை இல்லை, ஹஜ்ஜுக்கு போகணும்னு ஆசையும் இல்லை, கஅபாவை கண்ணால பார்க்கணும், இதை எப்படியாவது என்ன கூட்டிட்டு போயிருங்க என்று சொல்லி குடும்பத்தாரிடம் நிறுவனங்களிடம் வேண்டிக் கொள்ளக்கூடிய வயதானவர்களை பார்க்கிறோம். ஹஜ்ஜு கடமை இல்லை என்றாலும் ஒரு லட்சம் ரூபாய் என்பது இன்றைக்கு அவ்வளவு பெரிய தொகையாக அல்லாமல் சாதாரணமாக முயற்சித்தாலே திரட்டிவிட முடியும் என்கிற நடுத்தர வர்க்க மக்களிடத்திலேயும் கூட அந்த காசு பணம் கையிலே இருப்புக்கு வருகிற காரணத்தால் எல்லாரும் உம்ரா செய்ய நினைக்கிறார்கள். இங்கே ஒரு தவறும் நடக்கிறது. என்னன்னா, ஹஜ்ஜு கடமையாக இருக்கிற சில பேர் உம்ரா பயணத்தை முடிச்சுட்டு அதான் பார்த்துட்டு வந்துட்டோம், காபாவை பார்த்துட்டோம், மக்காவை பார்த்துட்டோம், மதீனாவை பார்த்துட்டோம், போதும் என்று சொல்லி ஹஜ்ஜு கடமையை செய்யாமல் உம்ராவோடு முடித்து கொள்ளக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இன்றைய உம்ராக்களிலே இருக்கிற ஒரு மிகப்பெரிய குறைபாடு இது. அன்பானவர்களை நன்கு கவனிக்க வேண்டும். உம்ரா ஒருபோதும் ஹஜ்ஜுக்கு ஈடாகாது. இன்னொன்னு, ஹஜ்ஜுக்கு சமமும் அல்ல, ஹஜ்ஜை வீழ்த்தக்கூடிய, ஹஜ்ஜு கடமையை வீழ்த்தக்கூடிய அளவுக்கு உம்ரா அப்படி உள்ள சவாபுகளையும் சட்டங்களையும் உடையது அல்ல. ஏன்னா போயிட்டு வந்த சில பேர் இவ்வளவுதானே விஷயம், கபாவை ஹஜ்ருல் அஸ்வதை தொட்டுட்டோம், திரையை பிடிச்சி துவா செஞ்சிட்டோம், போய் அங்க தங்கி இருந்துட்டு வந்தோம். சில பேர்த்திட்ட இந்த வார்த்தையே அடிக்கடி சொல்லுவாங்க, அந்த மண்ணை மிதிச்சுட்டு வந்தா போதும், கண்ணால காபாவை கண்டுட்டு வந்தா போதும் என்பது மாத்திரம் நோக்கமாக வைத்துக் கொண்டு ஹஜ்ஜு கடமையை செய்யாதவர்கள் இருக்கிறார்கள். நல்லா தெரிஞ்சுக்கணும், ஒரு உம்ராங்கிறதுல நாலு விஷயம்தான் இருக்கு, உங்களுக்கெல்லாம் தெரியும். எஹ்ராம் கட்டுவோம், இங்க ஊர்ல இருந்து எல்லை கிடக்கிறப்போ எஹ்ராம் கட்டுவோம், போய் தவாபு செஞ்சு ரெண்டரை காய் தொழுகுவோம், ஏழு சுத்தி சுத்தி. அப்புறம் எஹ்ராம்னு சபா மர்வால தொங்கோட்டை ஓடுவோம், தலைமுடி எடுப்போம். நாலு விஷயத்துல உம்ரா முடிஞ்சிரும். ஆனால் ஹஜ் அப்படி அல்ல. ஹஜ்ஜுக்கு இன்னமும் ஏராள அமல்கள் இருக்கிறது, பிரம்மாண்டமான அமல்கள் இருக்கிறது. நீங்க மக்காவுல ஒரு பத்து நாள், மதினால ஒரு மூணு நாலு நாள் தங்கிட்டு வந்துட்டு நிறைவடைந்து விடுகிறீர்கள். அவ்வாறு நிறைவடைய முடியாது. மினா, உம்ராவுல மினா வராது, மினால தங்க முடியாது, மினா டென்ட்டே ஓப்பனா இருக்காது. எப்போது? உம்ரா பயணத்தில். அரஃபா மைதானம், அரஃபாவில மக்கள் கூட மாட்டார்கள். ஒரு உம்ரா பயணத்தில் அரஃபாவில போய் நீ தங்க முடியாது. தங்கனாலும் அது எங்கோ உங்க ஊர்ல கிரவுண்ட்ல தங்குற மாதிரி தான். அரஃபாவுக்கு அரஃபா என்கிற புனிதம், அங்கே தங்கினால் பாவம் கழியும் என்கிற புனிதமெல்லாம் துல்ஹஜ் பிறை ஒன்பதிலே அங்கே இருக்க வேண்டும். முஸ்தலிஃபா என்று தெருவிலே ஹாஜிகள் எல்லாம் படுத்துரலுகிற பாக்கியம் அது அங்கதான் கிடைக்கும், ஹஜ்ஜில தான் கிடைக்கும். மூன்று ஷைத்தான்களுக்கும் கையிலே கற்களை வைத்து கொண்டு பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் சொல்லி ஷைத்தானை கல்லடிக்கிற ஒரு சூழல் ஹஜ்ஜில மட்டும்தான் ஏற்படும். அப்போ மினா, அரஃபா, முஸ்தலிஃபா, ஷைத்தானுடைய ஜம்ரத் என்கிற கல்லறிதல், ஏன் பத்து அன்றைக்கு இறைவனுக்காக குர்பானி கொடுக்குதல், இந்த எந்த அமலும் உம்ராவில இல்லை. ஆனால் நிறைய பேர் தமிழ்நாட்டில் ஹஜ்ஜு கடமையாக உள்ளவர்களே கூட நாம் பார்க்கிறோம், உம்ராவோடு மனதை நிறைவாக்கி கொண்டு அடுத்த கட்டத்திற்கு நகர்கிறார்கள். வாழ்க்கையில் வஃபாத்தாகுவதற்கு முன்னால் ஹஜ்ஜு தான் முதல்ல செய்யணும். அவர்கள் கடமை ஹஜ் என்றால் ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும். சில பேரெல்லாம் சொல்லிட்டு போறது என்னன்னா, ஒரு உம்ரா போயிட்டு வந்துட்டோம்னா கொஞ்சம் நல்லா ட்ரைனிங் ஆயிரும், சர்வீஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம், அதுக்கப்புறம் நாங்க அடுத்த ஹஜ்ஜுக்கு போறோம் என்று சொல்லி உம்ரா செய்த நிறைய பேர் அடுத்த ஹஜ்ஜுக்கு போறதில்லை. இது இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய துரதிர்ஷ்டம். அடுத்து இன்னொரு விஷயம், ஒருவேளை ஹஜ் அப்படி ஹஜ்ஜு தப்பி போகுமானால் அதனுடைய பாவம் கடமையானவர்கள் மீது நிச்சயமாக உண்டு. கடமை இல்லை அப்படின்னா பிரச்சனை இல்லை, அவர்கள் உம்ரா சரிதான். சில நேரம் முடியாதவர்கள் கூட இருக்கலாம். பாருங்கள், ரசூலுல்லாஹுடைய ஹஜ்ஜில ஒரு சின்ன செய்தி நமக்கு இருக்கிறது. ஹிஜ்ரி பத்து, எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரி பத்துல ஹஜ்ஜிற்கு செல்லுகிறார்கள். ரசூலுல்லாஹ் இவ்வாண்டு ஹஜ்ஜு செய்கிறார்கள் என்கிற அறிவிப்பு மதீனாவிலே வெளியிடப்பட்டது. சொல்லவா வேண்டும், மதீனாவாசிகள் எல்லாம் கிளம்பி விட்டார்கள். அன்சாரிகள் குறிப்பாக ரசூலோடு ஹஜ்ஜு செய்வதற்கு ரொம்ப ஆசைப்பட்டவர்கள் எல்லாம் கிளம்பி விட்டார்கள். ஏறத்தாழ மதீனா காலியாகிறது என்கிற அளவுக்கு ஹிஜ்ரி பத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு எல்லாரும் ஹஜ்ஜுக்கு செய்கிறார்கள், ஹஜ்ஜு செய்கிறார்கள். புகழ் பெற்ற பெருமானாரினுடைய ஹஜ்ஜை நிறைவு செய்துவிட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்கு திரும்பி வருகிறார்கள்.